டொரண்டோவில் இருக்கின்ற தமிழர்கள் நிச்சயமாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் வட்டத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். தற்போது ஒரு அபாய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவின் டொரண்டோ நகரிலே எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை கடுமையான வெப்ப அலை தாக்கும், அதாவது ஹீட் வேவ் தாக்கும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கின்றது. இந்த வெப்ப அலை மிகவும் ஆபத்தானது என வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. ஹியூமிடெக்ஸ் இண்டெக்ஸ் ஆனது முப்பது பாகை செல்சியஸை விட அதிகமாக உயரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் உத்தியோகபூர்வமாக ரெட் அலர்ட் விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கனடாவினுடைய இந்த கோடைகாலம் வழமையை விட வெம்மையாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே முதல் கோடை வாரத்திலேயே இந்த கடுமையான வெப்ப அலை டொரண்டோவை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பகல் நேரங்களிலே வெப்பநிலை முப்பது பாகை செல்சியஸை விடவும் அதிகமாக இருக்குமாம். அதே போல இரவு நேரங்களில் இருபது பாகை செல்சியஸை விட குறைவாக இறங்காமல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. இந்த வெப்பநிலையானது செவ்வாய்க்கிழமைக்கு பின்னரும் நீடிக்கலாம் என்றும் அது குறித்த துல்லியமான தரவுகள் தற்போதைக்கு இல்லை என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வெப்ப அலையின் போது வெப்பத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நேர்களே, முதியவர்கள், கை குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகள், வெப்பமான சூழ்நிலைகளிலே பணிபுரிபவர்கள், நாட்பட்ட உடல்நல கோளாறுகள் உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள், தங்கள் வீடுகளை குளிராக வைத்திருக்க முடியாதவர்கள் மற்றும் வீடற்றவர்கள் ஆகியோர் இதிலே வல்னரபிளாக இருக்கிறார்கள், ஆபத்தை எதிர்நோக்குபவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. முடிந்த அளவுக்கு நேயர்கள் அதிகமாக தண்ணீரை உட்கொள்வதோடு தேவையில்லாமல் வெயிலில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல இந்த தகவல்களை உங்கள் உறவுகள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள் நேயர்களே. அதே போல கனடாவிலே நீங்கள் தற்போது வசித்துக் கொண்டிருந்து அங்கே வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான கனேடிய வேலைவாய்ப்புகளை நாங்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாகவும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஸோ அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.